வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சி நூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் 7/8/2025 பகல் 2:29 வரைக்கும் திரியோதசி திதியும் வளர்ப்பிறை திரியோதசி திதியும் அதற்கு பிறகு சதுர்த்தசி திதியும் இருக்கு. இன்றைய நாளில் 2:01 மதியம் 2:01 வரைக்கும் பூராட நட்சத்திரமும் அதற்கு பிறகு உத்திராட நட்சத்திரமும் இருக்கு. இன்றைய நாளில் காலையில் 6:42 வரைக்கும் விஸ்கம்ப நாம யோகமும் அதற்கு பிறகு ரீத்தி நாம யோகமும் இருக்கு. மதியம் 2:29 வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரிசை கரணமும் இருக்கு. அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்கு. இந்த நாளுக்கான சூலத்தை பார்த்தா தெற்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசையை நோக்கி ஏதாவது அவசியமாகவும் முக்கியமாகவும் செல்ல இருந்தால் தைலம்ங்கிறது வலி நிவாரணி. வலி நிவாரணி ஏதாவது ஒன்று நீங்கள் தானம் கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியை தரக்கூடதாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 10:45 முதல் 11:45 வரை நல்ல நேரமும், மதியம் 1:50 முதல் 3:23 வரை ராகு காலமும், காலையில் 6:04 முதல் 10:44 வரைக்கும் யமகண்ட நேரமும், காலையில் 10:10 முதல் 10:44 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இப்போ இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் திரியோதசி திதி, அதாவது மதியம் 2:29 வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 2:30 வரைக்கும் திரியோதசி. இந்த பிணி வறுமைகள் இதெல்லாத்தையும் உடைத்து எரியக்கூடிய திதி திரியோதசி திதி. இப்போ ரொம்ப நல்ல திதி. இப்போ இன்றைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற விஷயங்கள் எல்லாம் வெற்றியை தரும்னு சொல்லலாம். காலையில் 6:42 வரைக்கும் தான் விஸ்கம்ப நாம யோகம் இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிரீத்தி வந்துடுது. பிரீத்திங்கிறது ஒரு சிறப்பான நாமயோகம்.
அடுத்து சதுர்த்தசி இருக்குது. அதாவது மதியத்துக்கு மேலே சதுர்த்தசி இருக்குது. சதுர்த்தசியை பொறுத்த வரைக்கும் நல்ல வியூகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற, அதாவது திட்டங்களை தீட்டுறது, நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய நாள். இது தீட்டப்பட திட்டங்கள் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது மதியம் 2:29 வரைக்குமே தைத்துளை கர்ணமும் இருக்குது. அப்போ தைத்துளை கர்ணத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான விஷயங்கள், நகை, உடை, அலங்காரம், சினிமா, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்தது நட்சத்திர ஹோட்டல்கள், உணவகங்கள், தங்கு விடுதிகள், இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கு ஆரம்பிக்கிறதுல சிறப்பு தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கரசைக்கரணம் இருக்குது. கரசைக்கரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் சம்பந்தப்பட்ட விஷயம், மீன்பிடி, விவசாயம், தேநீர், குளிர்பானம், இந்த மாதிரியான நிறுவனங்களை ஆரம்பிக்கிறது, கடை, விடுதிகளை செய்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசாயனம் சம்பந்தப்பட்ட விடயங்கள், நீரோட சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் இன்றைக்கு நீங்கள் மதியத்துக்கு பிறகு ஆரம்பிக்கிறதுல சிறப்பு தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்போவும் உங்களுக்கு சொல்கிறது தான், நான் சொல்கிறது பொது விதி. இந்த பொது விதி எந்த அளவுக்கு துல்லியமாக உங்களோட பொருந்துது அப்படின்னு பார்க்கணுன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். நீங்கள் அடுத்தது ராசி லக்னம் ரெண்டினுடைய பலனும் கேட்கணும். ஏன்னா ராசினால் உடல் மனம் சார்ந்த விடயம், லக்னம்னா உயிர் சார்ந்த விடயம். அப்போ லக்னம் இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து பார்க்கும்போது தான் சரியான ஒரு விஷயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமான்றது தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் தெளிவான ஒரு விஷயம் உங்களுக்கு பார்க்க முடியும். அதுலேயும் முக்கியமாக அந்த தசை அல்லது புத்திநாதன் அப்படின்னு சொல்லப்படுறவர் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் எந்த ஒரு நன்மையான பலன்களை சொன்னாலும் எதிர்மறையான பலன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக. மேச ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருமணத்திற்காக வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்கள், இன்றைக்கு அதுக்கான அமையறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சுகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில நீண்ட காலத்தில் வந்து ஒரு பிணக்கு இல்லைன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனம் கொடுத்து பேசாமல் இருக்கிறது, பொருந்தா தன்மைகள்லாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதெல்லாம் வந்து மாறி உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களோட தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமணங்கள் கைகூடுறது, அவருடைய வாழ்க்கையில் ஏதாவது பிணக்குகள் இருந்தான்னு சொன்னால் அதெல்லாம் தீர்ந்து இன்றைக்கி ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கும் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து உறவினர்கள் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் கூட பணி செய்கிறவர்கள், கூட கல்வி கற்பவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க கூட பங்குதாரர்கள், உங்களுக்கு தொழிலில் வந்து பங்குதாரராக இருக்கிறவங்க, இவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப அங்கத்தவர்களின் உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் அவர்களுடைய ஏதாவது உபாதைகளையோ உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் காட்டினா உடனடியாக வைத்தியரை நாட வேணும். அதே மாதிரி உங்களிடம் இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிகள் இல்லை கூட பணி செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். சில பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எதிரிகள் தொல்லைகளும் அதிகரிக்கும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக கையாளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே ஒரு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான், புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுபவர்கள், பாக பிரிவினையில் ஈடுபடுபவர்கள், அது சம்பந்தமான ஏதோ ஒரு முயற்சி எடுக்க, வாங்குற, விற்க, திருத்த, இல்லைன்னு சொன்னால் வாடகை கொடுக்க, குத்தகை கொடுக்க, இப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கி அதுக்குரிய நாளாக இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. களியாட்டங்கள் கொண்டாட்டங்களுக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகரமான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் வாங்குறது அல்லது அதை விற்கிறது அல்லது அதில் இருந்த சில பிரச்சனைகள் அல்லது அதில் இருக்கக்கூடிய குழப்ப நிலைகள்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அந்த வாய்ப்புகள்லாம் இன்றைக்கு இருக்குது. அதுமாதிரி நகைகள் பெருகக்கூடிய வாங்கி அடகு வைத்த நகைகளை திருப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நீண்ட நாளாக இருந்து வந்த அந்யோன்யம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய நாளாக இருக்குது. மன அமைதி, மன நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் அவங்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கிற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அடுத்து சிம்மராசினியர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கட்டாயம் சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். போகிற இடத்துல கேட்டுட்டு போங்க. போகிற காரியங்கள் நடக்குமான்னு ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கேட்குறது நல்ல ஒரு நன்மையை தரும். இல்லைன்னா வீண் விரைச்சல்களும் சில மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளை சில தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். மனக்கலங்காதீங்க. உங்களுக்கான நாள் வரும்போது அது சிறப்பாக நடக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி புத, அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர் யாராக இருந்தாலும் அவர்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்க. முக்கியமாக அப்பா குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கையில் இருக்க பணத்தை தேவையற்ற ரீதியில் செலவழிக்காதீங்க. அதை செய்ய போகிறேன், வியாபாரம் ஒன்று தொடங்க போகிறேன் அப்படி இப்படின்றது முயற்சி இன்றைக்கான நாளாக இல்லை. உங்களுடைய வார்த்தைகள் பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாலே இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கல்வி கற்கிறவங்க, அது முக்கியமாக பட்டப்படிப்புகள்லாம் படிக்க இருக்கிறவங்க உங்கவுங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இன்றைக்கி ஒரு தடங்கள் வரும். அதனால உங்களையே நீங்கள் போட்டு வருத்தி கொள்றதுக்கான முயற்சிகள் வரும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுகிற சுக்கிர பகவான் அவருடைய அதிபதி மகாலட்சுமி, சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இன்னைக்கு வந்து நன்மையை தரும். அதே மாதிரி கடல் கடந்த தொடர்போட ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு வெற்றிகளை தரும். செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். திடீர்னு ஒரு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, ஆஞ்சநேயர் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயத்தை இன்றைக்கு இல்லை நாளைக்கு நடக்குங்கிற எண்ணத்தோட அதை எதிர்பார்த்து காத்திருங்க. அதை விட்டுட்டு அதை போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய வார்த்தை இருக்குது. அதை விருத்தி செய்யக்கூடியது, அதில் நிறைய தொல்லைகள் இல்லை நஷ்டம் வரக்கூடியமான விடயங்களை கண்டறிந்து அதை திருத்தக்கூடிய வாய்ப்பு, ஆண் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்புகள், கல்வியில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கல்வி மேல்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இந்த காதல் விவகாரங்களை நீங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகிறீங்க, அல்லது தந்தை வழி வந்த அந்த பூர்வீக சொத்துக்களை அடுத்த வழிக்கு, அதாவது அடுத்த கட்ட ஏதோ ஒரு நடவடிக்கைக்கு நீங்கள் அதை வந்து எடுத்து செல்றதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும், அது சம்மந்தமாக சிந்திக்கிறதா இருந்தாலும் அதுக்கான நாளாக இன்றைய நாளில். அதனால் பொறுமையும் அமைதியும் இன்றைய நாளில் காக்கிறது நல்ல நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், அவரோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏதாவது முரண்பாடுகள் ஏற்பட்டால் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இது நடந்தால் சந்தோஷமாக இருக்குமேன்னு எதிர்பார்த்திருந்தா அதில் கொஞ்சம் தாமதங்கள் வரலாம், தடைகள் வரலாம். அதே மாதிரி வீட்டில் வாகனங்கள், நகைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் மற்றது மனைவி அல்லது கணவன் விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கறது இன்றைய நாளில் நன்மையை தரும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இந்த ஆசைகள் சீரமைப்பை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் நேற்று நம்ம பார்த்தது வந்து கர்மாக்களை, கர்மம் நம்ம செய்கிற வேலைகள் மூலியமாக ஏற்படுற கர்மத்தை பற்றி பார்த்தோம். அதில் வந்து காமிய கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிஷ்காமிய கர்மம். அதாவது எந்த விஷயத்துலையும் பற்று வச்சுக்கலாமா, அளவு இவ்வளோ தான் எனக்கு தேவை, சாப்பாடு நான் இவ்வளோ தான் சாப்பிடுவேன், என்னத்தான் பிடிச்ச சாப்பாடு இருந்தாலும் நான் இவ்வளோ தான் சாப்பிட போகிறேன், இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற சில பற்றற்ற விஷயங்கள். வீடு, எனக்கு ஒரு வீடு இருக்குது, நான் சந்தோஷமாக வாழ்ந்தேன், ரைட், நான் போயிட்டு வரேன். அதே மாதிரி உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதே மாதிரி இருக்கிறது. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையானது உங்கள் கையில் இருக்குது, அளவோடு வாழ்ந்துட்டு போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கர்மாவும் தேவையற்ற கர்மாவும் உருவாகாது. ஏன்னா நீங்கள் வந்து காமிய கர்மா நேற்று பேசியிருந்தோம், ஆசைகள் அதிகரிக்கும், பேராசையாகும். இதனால என்ன நடக்கும்? தேவையற்ற பஞ்சமா பாவங்களை செய்யறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தோட பற்று இல்லாமல், ரைட்டு, எனக்கு தேவையான கிடைச்சிருச்சு, ஓகே, கிடைக்கல பரவாயில்ல, ஓகே, எனக்கு எது இருந்தாலும் திருப்தி தான் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே நீங்கள் திருப்தி அடைஞ்சிட்டாலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருநிலை பாதையில் நீங்கள் பயணிக்கிறதுக்கான சகல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்த பெருமகிழ்ச்சி. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.